அத்தான்,
சிவகாமி,
காயம் பலமானதா அத்தான்?
பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை சிவகாமி. ஆமா, இப்படி ராத்திரி தனியா வந்தா?
உங்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச பிறகு நான் எப்படி அத்தான் நிம்மதியாக இருக்க முடியும்?
சிவகாமி, உன் உள்ளத்தை என்னால் உணர முடியும் சிவகாமி. ஆனா அம்மா ஏதாவது உன்னை பற்றி தவறா நினைச்சிட்டா?
அத்தையின் வார்த்தையை மீற வேண்டும் என்று நான் கனவிலே கூட நினைக்க மாட்டேன் அத்தான். ஆனால்
சிவகாமி, சந்தேகப்படாதே. இதோ என் அன்னையின் சாட்சியாக இன்று முதல் நீ என் தாரம்.
அத்தான்.
சிவகாமி, நீ விரைவாக வீட்டுக்கு போ. ஏதாவது தகவல் இருந்தால் வள்ளியிடம் சொல்லி அனுப்பு. நான் உடனே பதில் அனுப்புகிறேன்.
சரி அத்தான், அப்ப நான் வரட்டுமா?
சரி சிவகாமி.
பயப்படாதே முத்தையா, உன் தாய்தான்.
அம்மா
நீ எங்கே போய் வந்தாய்?
வந்து தோட்டத்துல நம்ம சிவகாமி இல்லம்மா.
போதும், எத்தனை நாளாக இப்படி நடக்கிறது?
என்றும் இல்லையம்மா, இன்று மட்டும்தான் எனக்கு ஏற்பட்ட காயத்தை பற்றி தெரிந்து போக வந்தாள்.
முத்தையா, பொய் சொல்லக்கூட கற்றுக்கொண்டாயா?
இல்லையம்மா, நான் உண்மைத்தான் சொல்லுகிறேன். மாமாவின் கொடுமை என்னை ஒரு பழிகாரனாகத்தான் மாற்றியதே ஒழிய சிவகாமியின் காதல் என்னை பொய்யனாக மாற்றிவிடவில்லை.
உன்னையும் மறந்து பேசுகிறாய்.
முத்தையன் சாவதாக இருந்தாலும் அவன் தன்னையும் மறக்க மாட்டான், தன் சபதத்தையும் மறக்க மாட்டான். அம்மா.
தெரியும் முத்தையா, ஒன்று மட்டும் சொல்கிறேன், நன்றாக கேள். பெற்ற மகன் ஆனந்தம் அடைவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையாத தாயே இல்லை. ஆனால் இன்று நான் உன் ஆனந்தத்திற்கு இடையூறாக நிற்கும்படி தவிர்க்க முடியாத நிலையில் இருக்கிறேன்.
அம்மா,
அறிவேன் மகனே உன் மனப்போராட்டத்தை. அதை போல் நீயும் அறிந்து கொள்ள வேண்டும் உன் தாயின் உள்ள கொதிப்பை. உன் தந்தையின் பிணத்தருகே நான் செய்த சபதத்தை நிறைவேற்றும் வரை நீ சிவகாமியை மறந்துவிட வேண்டும்.
சிவகாமி மறப்பதா? நான் சிவகாமியை மறந்து விடுவதா? ஐயோ, எப்படி அம்மா அவளை மறப்பது?
என்னையா கேட்கிறாய் எப்படி என்று? கொலையுண்டு போன உன் தந்தையை எண்ணிப்பார், நிலை கெட்டு போன உன் தாயை எண்ணிப்பார், தலை நிமிர முடியாத உன் நிலைமையை நினைத்துப்பார். மாமனை பழி வாங்குவேன் என்று சுடுகாட்டிலே செய்த சபதத்துக்காகவா இன்று அந்த படுபாதகன் மகளையே காதலிக்கிறாய்? உன் மாமனை என் காலடியில் விழ வைப்பேன் என்று உறுதி சொன்னதுக்காகவா அவன் மகளின் காலடியில் நீ விழுந்து கிடக்கிறாய்?
என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். சிவகாமியின் பாசம் என் பழி உணர்ச்சி அழித்து விடவில்லை அம்மா. அவளால் நமக்கு ஒரு சிறு சேதம் விளையாது. இந்த உலகத்தில் உங்களுக்கு பின் என் நலனில் அக்கறையுள்ள ஒரே ஒரு ஜீவன் சிவகாமி மட்டும்தானம்மா.
சமாதானம் தேவையில்லை, நீ அவளை மறக்கத்தான் வேண்டும்.
எதை மறப்பது?
என்னை நீங்கள் மறந்து விட்டால் நான் மடிந்து விடுவேன் என்று சொன்ன அவள் சொல்லை மறப்பதா? தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் என் உயிரை காக்க வந்த அவள் துணிவை மறப்பதா? பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், பூ உலகில் எதுவுமே வேண்டாம், உங்கள் காலடியில் இருக்க ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று சொன்ன அவள் அன்பைத்தான் மறப்பதா? அவளை நான் மறந்தால் மனிதத்தன்மையே மறந்தவனாவேன் தாயே.
உன் மீது அவளுக்கு உண்மையிலேயே அன்பு, அப்படித்தானே?
எனக்காக அவள் உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாள்.
உன் லட்சியத்திற்கு அவளும் கூட ஒத்துழைப்பாள் அல்லவா?
ஆமாம்மா, இதுலேன்னு உங்களுக்கு சந்தேகம்?
அப்படியானால் நான் செய்த சபதத்தை நீ நிறைவேற்றும் வரை சிவகாமியை சற்று ஒதுங்கி இருக்க சொல்.
ஐயோ, இது பொறுக்க முடியாத சோதனை அம்மா, பொறுக்க முடியாத சோதனை.
உன் தாயின் மனதிலே தாங்க முடியாத வேதனை இருக்கிறது மகனே, வேதனை இருக்கிறது. உன் ஆசைகளுக்கு தடை விதித்து உன்னை தணலிலே துடிக்க செய்ய வேண்டும் என்று எனக்கு என்ன தாழாத ஆசையா? உன் ஆசை கனவெல்லாம் கல் விழுந்த கண்ணாடி போல் சிதைவதைக் காண என் சித்தம் ரத்தமே கொண்டு அலைவில்லையடா முத்தையா. உனக்கும் அவளுக்கும் ஒரு காலத்தில் வாழ்வளிக்க துடித்த இக்கைகளுக்கு விலங்கிட்டு விட்டது உன் தந்தையின் கோர மரணம். உன்னையும் அவளையும் மனக்கோலத்தில் ஒரு நாள் காணப்போவதை அன்று எண்ணி எண்ணி பூரித்த உள்ளமடாயுது. அதே உள்ளம் இன்று உங்களை பிரிக்க வேண்டி வந்ததற்கு வெம்பி வெம்பி வேகுதடா என் மகனே. உன் காதல் வளர்ந்தால் உன் மாமன் முன் நீ மண்டியிட வேண்டி வரும். சவக்காட்டில் நீ எடுத்த சபதம் முக்காடிட்டு ஒளிந்து விடும். நான் அவன் முன் தலை குனிய வேண்டும்.
அம்மா,
மீண்டும் மீண்டும் சொல்ல எனக்கு விருப்பமில்லை மகனே, என்றாலும் இறுதி முறையாக கூறுகிறேன். என் சபதம், சிவகாமியின் காதல், இந்த இரண்டையும் உன் மனத்திராசிலே எடை போடு. எதற்கு அதிக மதிப்பீடு கொடுக்கிறாயோ கொடு. அன்னை என்ற நிலையில் கடமை, ஆசை என்ற நிலையில் காதல், இரண்டையும் மோதவிடு. எது வெற்றி பெறுகிறதோ அதற்கு ஆதரவு கொடு. மகனுக்கு கட்டளையிட வேண்டிய மாதா மன்றாடும் பரிதாப நிலைக்கு வந்துவிட்டேன். இதற்கு மேலும் கெஞ்சி என் நெஞ்சமிடம் கொடுக்காது முத்தையா, என் நெஞ்சமிடம் கொடுக்காது.
அம்மா, என் குறைகளை உங்களிடம் சொல்லாமல் நான் வேறு யாரிடமம்மா சொல்லப் போகிறேன்? தாய் ஆதரித்தால் தானே தாரணியே ஆதரிக்கும். என் உள்ளம் என்ற கோயிலுக்கு நீங்கள் தெய்வம், அவள் தீபம். என் வாழ்வு என்ற நதிக்கு நீங்கள் ஒரு கரை, அவள் மற்றொரு கரை. என் சடலம் என்ற மரத்திற்கு நீங்கள் வேர், அவள் நீர். இந்த நிலையில் நான் எதையம்மா வெறுப்பது? நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்பது உண்மை. ஆனால் நான் இல்லையானால் அவள் இல்லை என்று ஆன பிறகு நான் எப்படியம்மா அவளை மறப்பேன்? இரண்டு கண்களில் உனக்கு எது முக்கியம் என்று கேட்கின்றீர்களே, நான் எதை சொல்லுவேன்? அம்மா, நான் சேவை செய்ய எனக்கு தாயும் வேண்டும், சேவை செய்யப்பட எனக்கு தாரமும் வேண்டும். வாழ்விற்கு முதல் ஆதாரம் தாய், தாய்க்கு பின் தாரம்.
தாய்க்கு பின் தாரம்.
ஆம் தாயே, தாய்க்கு பின் தாரம்.
அப்படியானால் நான் செய்த சபதத்தை முதலில் நிறைவேற்று.
ஐயோ, என்னை தர்ம சங்கடமான நிலையில் வைத்து விட்டீர்களே அம்மா.
முத்தையா, மனதை குழப்பிக் கொள்ளாதே. ஆறாமற யோசித்து முடிவு செய்.
அம்மா.
சிவகாமி முத்தையனை வீட்டுல போய் சந்திச்சான்னா பாருங்களேன்.
ஆச்சரியமான உறவுதான். அப்பன் எதிரி, மகள் காதலி.
ஏமா இருக்க கூடாது? சிப்பி எதிரி முத்து காதலி, தேரு எதிரி தாமரை காதலி, மொழி எதிரி ரோஜா காதலி, இல்லையா?
செங்கமலம், அவரை கண்டவுடனேயே என் கண்கள் அவர் உருவத்தை அச்சடித்து வைத்துக் கொண்டன. அது இன்னொருத்திக்கு போவதா? நான் இலவு காத்த கிளி ஆவதா?
ஏமா வீணா அலட்டிக்கிறீங்க? அந்த மனுஷன் சுத்த முரட. அன்னைக்கு நம்ம எஜமானனே அடிச்சுட்டு போகலையா?
<laughs> கருங்காலி கட்டையை பிளந்து தள்ளும் கோடாலி வாழைத்தண்டுக்கு வளைந்து கொடுக்கும்படி.
அப்ப சரி, வளைஞ்சு கொடுக்கிற இடத்துல கொஞ்சம் குழஞ்சு பேசுனீங்கன்னா எல்லாம் சரியா போயிடுது.
என்னடி சொல்ற?
அதாமா, பண்ணையார் வந்ததும் மெதுவா தலையண மந்திரம் ஓதுனீங்கன்னா காரியமெல்லாம் பக்குவமா முடிஞ்சிட்டு போகுது.
சரியான யோஜனை.
யாரை எதிர்பார்க்கிற?
செங்கமலம் என்று நினைத்தேன்.
ஆமா, இப்ப நீ எந்த மீனுக்கு வலை போடுற?
எறா மீனுக்கு வலை போடுகிறேன். அதை சுறா மீன் வந்து கெடுக்கிறது. ஒன்றுக்கொன்று பகை. இனிமேல் ஒற்றுமையா இருந்தால் எவ்வளவோ நல்லது.
இந்த துறையூர் துரைசாமி இருக்கக்கூடிய ஊர்ல ஆடும் புலியும் ஒரே குட்டையில் தண்ணி குடிக்கும் தெரியுமா உனக்கு?
<laughs> கீரியும் பாம்பும் கூட காதல் கீதம் பாடுகிறது என்று செங்கமலம் சொன்னாள்.
ஆறு செங்கமலமா? அடேங்கப்பா, அவ எமனே கூட சமைச்சு சாப்பிடக்கூடியவளாச்ச. பெரிய ஆளு, பெரிய ஆளு. என்ன வெள்ளை அடிச்சிருக்க? தை மாசம் இன்னும் வரலையே.
ஆ, எங்க?
எங்க பாக்குற? உன் முகத்துல
ஓ, பவுடர் போட்டேன்.
பவுடர் போட்டியா? நல்ல வேலை. அம்மா மஞ்சள் இருக்குமே.
அதை சாம்பாருக்கு போட்டுட்டேன்.
ஓஹோ, அப்ப நான் ஒரு காரியம் செய்யறேன். தைப்பொங்கல் அன்னைக்கு மஞ்சளுக்கு பதிலா பவுடரும் குங்குமத்துக்கு பதிலா லிப்ஸ்டிக்கும் வாங்கிட்டு வர்றேன். வச்சு சாமி கும்பிடு.
எல்லாம் உங்க கண்ணுக்கு அழகா இருப்பதற்காகத்தான்.
அப்படியா? அப்ப இப்படி செய்ய, என்னை மாதிரி காப்பு வெட்டிக்கவன். எல்லாரும் வெட்டிக்கிறாங்களே.
ஐயோ, எனக்கு வேண்டாங்க.
வேண்டாமா? தப்பு.
இத்தனை நாள் உங்களை கோபக்காரர் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இப்போதுதான் நல்ல குணம் படைத்தவரும் கூட என்று தெரிந்து கொண்டேன்.
நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். செல்வம், என்ன உனக்கு நல்லா தெரியும். காட்டை கண்டா வேட்டையாடுவேன், மயிலை கண்டா ஆட்டம் போடுவேன்.
ஒரு காலத்தில் பகை இருந்தாலும் ஒரு காலத்தில் கூடிக்கொள்வதுதான் நல்லது. இருந்தாலும் என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னீர்களா?
சொன்னேனே. இப்போ என்ன சொல்ற?
அதான் உங்க அக்கா குடும்பமும் நீங்களும்
என்னது, எங்க அக்கா குடும்பமும் நாங்களுமா ஒற்றுமையா?
ஒற்றுமை?
எவன் சொன்னான்?
நம்ம சிவகாமி நேற்று ராத்திரி முத்தையனோட அவங்க வீட்டிலேயே பேசிக்கிட்டு இருந்ததை செங்கமலை பார்த்துட்டு வந்திருக்கா. நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்க.
என்னது, முத்தையம் வீட்டுல சிவகாமி பேசிக்கிட்டு இருந்தாளா?
ஏ, அப்போ நீங்க ஒற்றுமை ஆகலையா?
எங்கே அவ? ஏ பொண்ணே சங்கமலம், இங்க வாங்க. முத்தையன் வீட்டுல சிவகாமி பேசிக்கிட்டு இருந்ததை நீ பாத்தியா? உண்மையை சொல்.
ஆமாங்க. ஆமாங்க.
தகப்பன் கண்ணில் மண்ணை அள்ளி போடத்தான் என் கண்ணை போல வளர்த்தேனா?
ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இதை சொல்லியே இருக்க மாட்டேனே.
செல்வம், நான் வர்றேன்.
ஆத்திரத்துல ஏதாவது செய்துடாதீங்க, வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் கேவலம்.
அதுக்காக அவளை சும்மா விட்டுறதா?
இல்ல, ரெண்டாம் பேருக்கு தெரியாம ஒரு மாப்பிள்ளைய பார்த்து சிவகாமிக்கு கல்யாணத்தை செய்து வச்சிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சரி, பாக்குறேன்.